Saravana Perumal, இரட்டை இலை சின்னம் திரும்ப சர்ச்சைக்குள்ளாகிறது. கேசிபி ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார், பாஜக நினைத்தால் அந்த சின்னத்தை கொடுக்கவும் முடியும் வாங்கவும் முடியும் அப்படின்னு. அவர் மட்டுமல்ல, அது பொது தளத்தில் அப்படியான ஒரு வார்த்தைகளை வைக்கிறாங்க. அதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அனைவருக்கும் மாலை வணக்கம். நியூஸ் 7 குழுமத்திற்கும் நெறியாளர்களுக்கும் சக கருத்துரையாளர்களுக்கும் டெக்னீஷியன் அனைவருக்கும் மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு பொன்னான கருத்துக்களை தமிழ் கடவுள் முருகனோட திருவடிகளிலிருந்து தெரிவிக்கிறேன். இது வந்து இந்த இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐயா ஒரு அந்த அந்த பாயிண்ட்டுக்கு நான் வரேன். முதல்ல வந்து கேசிபி அவர்கள் வந்து ஒரு விஷயத்த சொன்னார். அதாவது பாஜகவோட ஒரு படி ஓட்டு சதவீதமோ இல்லை சீட்டுகளை பெற்று காண்பிக்கணும். அப்படி காமிச்சிட்டாங்கன்னா தொண்டர்கள் வந்து ஒருங்கிணைவாங்க, அதுக்கு வந்து அவர்களுக்கு வந்து ஸ்ட்ரென்தனிங் ஆஃப் அதிமுக நடக்கும் அப்படின்றது. ஏற்கனவே ஜெயலலிதா அம்மையார் அப்படின்றது அந்த அவங்க 87ல் நடந்த இது இஷ்யூவில் அவங்க வந்து இரட்டை புறா அப்புறம் வந்து சேவல் சின்னம் இப்படி மாறி நின்னதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து வெற்றி பெற்றாங்க ஜெயலலிதா அம்மையார். ஆகையினால அது வந்து அந்த நேரத்தில் எழுதி கொடுத்து ஒன்று ஒருங்கிணைஞ்சிட்டாங்க, மறுபடியும் சிம்பிள் கிடச்சிது. நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ வந்து சிம்பிள் வந்து கொடுத்தும் கூட நான் ஒரு ஹைப்பாத்தட்டிக்கல் இது தாங்க நான் கொண்டு போகிறேன். ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி நேற்று வந்து இது நான் அந்த பாயிண்ட்டையும் நான் எடுத்துக்கிறேன். அது வந்து தேர்தல் கருத்து கணிப்பு தான். அந்த டேட்டாவை நம்ம எடுத்துக்கலனாலும் அதை எடுத்துக்கிட்டே நான் பேசுகிறேன். பட் ஆனால் வந்து அங்கேயும் வந்து எடுத்துக்கிட்டு பேசுகிறேன்னு சொல்ல வரேன்.
நீங்க எடுத்துக்கிறீங்களா எடுத்துக்கலையா அதை தெளிவுபடுத்துங்க ஃபர்ஸ்ட்.
நீங்கள் எடுத்துக்கல, நான் எடுத்துக்கிட்டு பேசுகிறேன். ஸோ ஹைப்பாத்தட்டிக்கலாக வந்து இப்போ 4 இடங்களில் நீங்கள் ஜெயிக்கிறீங்கன்னா கூட அங்கே வந்து அதிமுக இபிஎஸ் பக்கம்தான் நிற்குது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். நீங்கள் அது கம்மியாக ஒரு சீட்டு கம்மியாக பிஜேபியோட ஒரு சீட் கம்மியாக வாங்கினா கூட அங்கே அதிமுக வந்து ஒருங்கிணைந்தது
அது எப்படி அதிமுக வந்து கம்மியா வாங்கும்?
இல்லை அந்த டேட்டாஸை வச்சு சொல்கிறேன் நான். பிஜேபி 5 இடங்களில் ஜெயிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல, அந்த டேட்டாவை நீங்க நம்புனீங்கன்னா அந்த டேட்டாவுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கும். செஃபாலஜிஸ்ட்னு எதுக்கு அதுக்கு பேர் சொல்றாங்க?
இல்லை அது விட்டுருங்க, நான் சொல்கிறேன் ஒரு ஹைப்பாத்தட்டிக்கல் சினாரியா தான்.
அந்த செஃபாலஜி ஃபார்முலான்னு ஒன்று இருக்குல்ல, அந்த ஃபார்முலாவை சொல்லுங்க. அதிமுக விட பாஜக வளம் பெற்று இருக்கிறதா? அவர் வந்து பலம் பெறலைங்கிறதுக்கு ஒரு கால்குலேஷன் சொல்றாரு கேசிபி. அப்படி நீங்க சரவண பெருமாள் வந்து அதிமுக விட பாஜக பலம் பொருந்தியது ஆயிருச்சுங்கிறதுக்கு உங்க செஃபாலஜி ஃபார்முலாவை சொல்லுங்க.
இல்லை அதிமுகவோட பாஜக பலம் பொருந்தியதுன்னு நம்ம வேண்டாம். நான் என்ன சொல்கிறேன்னா இப்போ இந்த சிம்பிள், அதாவது அதிமுகவனோட ஒருங்கிணைப்பை நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் 4 சீட்டு ஜெயிச்சிங்கன்னா கூட உங்களுக்கு தான் அந்த அதிமுகவினுடைய தலைமை, நீங்கள் தான், இபிஎஸ் தான் தலைமை. ஆகையினால உங்களுக்கு தான் கிடைக்க போகுது. நீங்கள் ஒரு சீட்டு 10% ஓட்டுகள் பாஜகவோட அதிகமாக பெறணும், அது ஒரு ஆஸ்பெக்ட் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அது ஒரு சீட்டு 2 சீட்டு எக்ஸ்ட்ரா பெறணும் அப்படின்றலாம் நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ தான் வந்து நீங்கள் வந்து பாஜக வந்து நோட்டா பக்கம் தள்ளணும், அந்த விஷயங்கள்லாம் நீங்கள் சொல்கிறீங்க. பட் ஆனால் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் 4 சீட்டை ஜெயிச்சா கூட அதிமுக உங்கள் பக்கம் தான் இருக்குது, இபிஎஸ் பக்கம் தான் இருக்குன்னு தான் நான் பார்க்குறேன். ஆஸ் பர் the நீங்கள் அந்த செஃபாலஜிக்கல் டேட்டாவோ ஏதோ வச்சுட்டு பார்த்தீங்கன்னா கூட, இல்லைன்னா கூட
ஏதோ வச்செல்லாம் பார்க்க முடியாது.
அவங்களுக்கு வந்து அதுக்குன்னு கருத்து கணிப்புகளை எப்படி நடத்தணும்னு ஒரு முறையான ஃபார்முலா இருக்கு.
இல்லை இல்லை, அது ஃபார்முலா இருக்குது, அது விட்டுருங்க.
அந்த அடிப்படையில சொல்லணும்.
அது அந்த ஃபார்முலாக்கெல்லாம் நம்ம போகல.
இல்லைன்னா வாக்கு சதவீத ஃபார்முலால சொல்லணும், இல்லைன்னா வாக்கு சதவீத அடிப்படையில சொல்லணும்.
நான் என்ன சொல்கிறேன்,
அந்த வாக்கு சதவீத அடிப்படையில தான் அவர் குறிப்பிடுகிறார், இப்படியாக இருக்கும் அப்படின்னு ஒரு கணிப்பை அவர் முன்வைக்கிறார். அப்படிதான் நான் உங்ககிட்ட கேட்கிறேன், அதிமுகவை விட பாஜக எந்த இடத்தில் கூடுதல் சீட்டு வாங்கும் அப்படின்னு நீங்க நம்புறீங்க? ஏன்னா நீங்க கருத்து கணிப்பை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்க, அதன் அடிப்படையில் அந்த கேள்வியை வைக்கிறேன்.
இல்லை இல்லை, கூடுதல் சீட்டு வாங்கினா அதான் தெளிவாக சொல்லிட்டாங்களே, ராமநாதபுரம், திருநெல்வேலி, வேலூர், கோயம்புத்தூர், அப்புறம் வந்து இன்னொரு இடம் விருதுநகர் சொல்கிறாங்க. அது இல்லாமல் அடிஷ்னலாக வந்து நேற்று நான் அந்த ஸ்டடியை பார்த்தப்போ வந்து பார்த்திங்கன்னா சென்னையிலேயும் 2 இடம் வந்து பிஜேபி வந்து டஃப் ஃபைட்.
நான் எந்தெந்த தொகுதியே கேட்கல. அதிமுகவை விட பாஜக ஒரு சீட்டு கூட வாங்கும்னா அது எப்படி வாங்கும்னு சொல்லுங்க.
அதுதான் இந்த கோயம்புத்தூர் பெல்ட்டில் ஃபுல்லாக அவங்க கன்னியாகுமரி இந்த பெல்ட்லலாம் அவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஏன்னா இப்போ கொங்கு மண்டலத்தில் வந்து இங்கே ஃபைட்டே என்னன்னு கேட்டிங்கன்னா கொங்கு மண்டலத்தில் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் கடுமையான இது போயிட்டுருக்கு. அங்கே அதை பேஸ் பண்ணி தான் வந்து பாஜகவோட ஓட் ஷேர் வந்து அதிகமாக இருக்குது. நீலகிரியில் கூட ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, புரியுதுங்களா? ஆகையினால வந்து கிட்டத்தட்ட ஒரு 5க்கும் மேற்பட்ட இடங்கள்ல பாஜக வெற்றி பெறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கக்கூடியது ஒழிய.
சமீபத்தில் மாநிலங்களவை உறுப்பினர் ஆனார் திரு எல்முருகன், மத்திய இணையமைச்சர். அதை வச்சுட்டும் நீங்க சொல்றீங்க, அதாவது வந்து நீலகிரியில ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு, அதிமுகவை விட அதிக வாக்குகள் வாங்குவாங்கன்னு.
ஆமாம், எல்முருகன் ராஜ்யசபா எம்பி ஆகிட்டார் அவரு.
அதனாலதான் சொல்றேன், கேட்கிறேன்.
இல்லை இல்லை, வேற யாரும் நின்று ஜெயிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. பிஜேபியில் வேற யாரும் நிற்க வச்சாலும் அங்கே வந்து வெற்றி வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நான் சொல்கிறேன்.
வெற்றி பெறுவாங்க.
நான் இந்த என்டையர் கொங்கு மண்டலம் வந்து ஸ்ட்ரென்தண்டாக இருக்குது. அது இல்லாமல் ராமநாதபுரம், விருதுநகர் இந்த பாக்கெட்ஸ்லாம் கூட இங்கே சென்னையில் கூட ஒரு இடம் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னா பாஜகவினுடைய ஸ்ட்ரென்த் வளர்ந்து கொண்டு தான் இருக்குது. அது தேர்தல் போக போக இன்னும் அதிகரிக்க கூட கூடும். அது நம்ம எதுவுமே ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ஏன் வந்து நேற்று கூட ஒரு செஃபாலஜிஸ்ட் கொஸ்டின் கேட்குறாங்க, ஏன் 5 ஜெயிக்கிறவங்க வந்து 10 ஏன் ஜெயிக்க முடியாது அப்படின்றது. அதுக்கும் எக்ஸ்பிளனேஷன் இருக்குது.
நம்ம அது செஃபாலஜிஸ்டோட கொஸ்டின் கிடையாது, சரவண பெருமாளோட கொஸ்டினா இருக்கலாம், அது நம்மளோட கொஸ்டினா இருக்கலாம்.
இல்லை இல்லை இல்லை, நேற்று அந்த இதை அந்த ஊடகத்தினுடைய இதை சொல்கிறேன், நான் விவாதத்தை சொல்கிறேன்.
ஓகேங்களா? அது எல்லாருக்குமான, இன்னும் சொல்ல போனால் அந்தந்த கட்சிக்காரவங்க அந்த கேள்வியை எழுப்பலாம், அது எல்லா உரிமையும் இருக்கிறது. ஆனால் கலை யதார்த்தம்னு ஒன்று இருக்கு இல்லையா? கலை யதார்த்தத்தின் அடிப்படையில் அந்த கேள்வியை தான் கட்டமைக்க முடியும். ஆனால் இப்போ நம்ம கூட்டணி அதுக்குள்ளேயெல்லாம் போறதுக்கு முன்னாடி அதிமுக முன்வைக்கிற வாதமே நாங்க பாஜக விட்டு வந்ததே எங்களுடைய ஓட் ஷேர் எங்களுக்கு வரல, சிறுபான்மையினர்கள் வாக்கு வரலன்னு தான்.
இல்லை நான்
அப்ப அதிமுக தனித்து நிற்கும் போது அவங்களுடைய ஓட் ஷேரும் இன்னும் வந்து அதிகரிக்க தானே செய்யும். அவங்களுடைய ஓட் பேங்க்ஸ் டிஎம்கேவோட கம்பேர் பண்ணும்போது குறைந்த சதவீத அடிப்படையில தான் வெற்றி தோல்வி, சீட்டுகள் அடிப்படையில வேற, ஓட் பேங்க் அடிப்படையில வேறையா இருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது அவங்களுக்கு வந்து அவங்க எட்ஜு நல்லா தானே வச்சிருக்காங்க, அவங்களுக்கு ஸ்ட்ரைக் ரேட் நல்லா இருக்குது, அவங்க எப்படி வந்து கம்மியா அவங்க ஆவாங்கன்னு எதிர்பார்க்க முடியும்?
இல்லை அதை தான் சொல்ல வரேன். நான் கடந்த விவாதத்துலேயும் அதான் சொல்லியிருக்கேன், பல விவாதங்களையும் அதான் சொல்லிட்டு இருக்கேன். மைனாரிட்டி ஓட்ஸ் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறீங்க. இங்கே தமிழகத்தில் வந்து நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கோங்க, 1.5% ஓட்டு வந்து மைனாரிட்டிஸ் வந்து பாஜகவுக்கு ஓட்டு போட தான் போகிறாங்க. அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா மைனாரிட்டிஸ் ரொம்ப தெள்ள தெளிவாயிட்டாங்க. இங்கே வந்து தமிழகத்தில் கிட்டத்தட்ட ஒரு 1.5லேருந்து 2% வாக்கு கூட
அது எப்படி சார் அந்த 1.5% என்ன கால்குலேஷன்? அது எந்த செஃபாலஜி ஃபார்முலா?
அது இருக்கு. கள நிலவரத்தில் டேட்டாஸ் வந்துகிட்டு இருக்கு நம்மளுக்கு. அதை வச்சு தான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
இல்ல, அது நீங்க என்ன டேட்டாஸ் அடிப்படையில் சொல்றீங்க?
ஆமாம், இல்லை செஃபாலஜிக்கல் ரீடிங்ஸ் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க, அதையும் வந்து அனலைஸ் பண்ணி தான் நான் சொல்கிறேன்.
இல்ல சார், நீங்க செஃபாலஜிக்கல் ரீடிங்னா இந்த அடிப்படையில, இந்த திட்டங்கள் அடிப்படையில, இதன் அடிப்படையிலன்னு சொல்லணும்ல.
ஆமாம்மா, அதாவது நலத்திட்டங்களை வந்து இப்போ ஆமாம், இல்லை நலத்திட்டங்கள்
சிஏஏ அடிப்படையில 1.5% வரும்னு சொல்றீங்களா? குடியுரிமை திருத்த சட்டம் வந்து அமலுக்கு வந்ததுனால 1.5% வருதுன்னு சொல்ல வரீங்களா?
எது என்ன திருத்த சட்டம்?
குடியுரிமை திருத்த சட்டம்.
இல்லை இல்லை, அதனால கிடையாது. நான் சொல்கிறது இன்னைக்கு ரீச், அதாவது நலத்திட்டங்கள் சொல்ல முத்ரா லோனு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து மைனாரிட்டிஸ்க்கு அதிகப்படியாக சென்று சேர்ந்து தான் இருக்குது. அதெல்லாம் இன்னைக்கு வந்து ரியலைஸ் அது டேட்டாஸ் இருக்குது.
அதுக்கு ஏதாவது டேட்டா இருக்கா? அதுக்கு ஏதாவது டேட்டா முத்ரா லோன்ல மைனாரிட்டிஸ் அதிகமா வாங்கியிருக்கிறாங்கன்னு ஏதாவது டேட்டா இருக்கா?
ஏன் கிட்டத்தட்ட ஒரு 15% இஸ்லாமியர்கள் வந்து பெனிஃபிட் ஆயிருக்குன்னு டேட்டா இருக்குது.
என்ன டேட்டா? எதோட சோர்ஸ் அது?
இல்லை இல்லை, இங்கே தமிழகத்தில் வாங்கியிருக்காங்கன்னா இது இருக்குது, டேட்டாஸ் வருது நம்மளுக்கு.
இல்ல இல்ல, அதுதான் சார், தமிழகத்துல வாங்கியிருக்காங்கன்னா அதுக்கு ஒரு டேட்டா இருக்கும். ஒவ்வொருக்கும் டேட்டா வந்து எங்க இருந்து எடுக்கிறோன்னு மத்திய அரசுடைய, இல்ல இல்ல, மத்திய அரசுடைய டேட்டாவா இருக்கும்.
ஆமாம்மா இருக்குது. நான் உங்களுக்கு நான் அனுப்புகிறேன், அதை ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு.
அந்த மத்திய அரசு எந்த புள்ளி விவரத்தின் அடிப்படையில நீங்க சொல்றீங்கன்னு சொல்லுங்க. அது இன்னைக்கு வந்து விவாதத்திற்கான அப்பாற்பட்ட ஒண்ணு. இப்ப சின்னத்துக்குன்னு வந்தோம்னா இரட்டை இலை சின்னத்திற்கு அவங்க அங்கீகாரம்லாம் பெற்று வந்த பிறகு இப்படியான ஒரு பிரச்சனை வருகிறது. திரும்ப தேர்தல் ஆணையம் வந்து அவர் கேட்கிறாருல கேசிபி ஒரு கேள்வி, நான் கொடுத்தது வந்து சின்னத்தை முடக்கிறதுக்கு இல்லை, எனக்கு வந்து ஒரு நியாயப்படி ஒரு தேர்தல் நடத்தி கட்சி விதிகளின்படி நடக்கணும்னு சொல்றது தான். ஆனா அதற்கு பதில் அனுப்பல. ஆனா சின்னத்தை முடக்கணும்னு கேட்கறவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புறாங்கும் போது தேர்தல் ஆணையத்தின் மீதே ஒரு விமர்சனம் இருக்குல்ல. அதுல
இல்லை இல்லை, தேர்தல் ஆணையம் வந்து அவங்க வந்து என்ன ஆஸ்பெக்ட், அதாவது அவங்க வந்து என்ன பார்ப்பாங்கன்னா இந்த இன்னும் வந்து ஃபேக்ஷனலாக தான் இருக்குது அப்படின்றத ஆஸ்பெக்ட் தான் பார்க்குறாங்க. பட் ஒரு பொன் வில்சன் சொன்ன மாதிரி வந்து தேர்தல் ஆணையம் இதை ரிஜெக்ட் பண்ணிக்கலாம். சூரியமூர்த்தி யார் அப்படின்ற கேள்வி கேட்டு நீங்கள் என்ன பேசிஸில் வந்து இது வந்து பண்ணுறீங்க அப்படின்றது. அவர் கட்சியை சார்ந்தவரும் கிடையாது. அதை பொதுநலனா இதில் வந்து வழக்கு, இது வழக்கு கிடையாது, இது வந்து பெட்டிஷன் தான் அவர் கொடுத்துருக்காரு எலெக்ஷன் கமிஷனில். தொடர்ந்து 2017லேருந்து தொடர்ந்து இது பண்ணிக்கிட்டே வராரு. ஆஸ் பர் எலெக்ஷன் கமிஷன் இதை ரிஜெக்ட் பண்ணியிருக்கணும். பட் வந்து நான் என்ன ஆஸ்பெக்டில் பார்க்குறேன்னா, இப்போது நான் வந்து சுயேட்சையாக 2 முறை போட்டிட்டு இருக்கேன். எலெக்ஷன் கமிஷன் வந்து இந்த சிம்பிள் ஆஸ்பெக்டை வச்சுக்கிட்டு இல்லை நேர விரயம் தான் பண்ணுறாங்க. சிம்பிளை வச்சுக்கிட்டு நீங்கள் எலெக்ஷன் நேரத்தில் பார்த்தீங்கன்னா சுயேட்சைகளுக்கு கடைசி நேரத்தில் 2 நாளைக்கு முன்னாடி சேர்த்து சின்னங்களை ஒதுக்குறதும், அது வந்து அவங்கள மனுக்களை ஏற்கிறது ஏற்காததும், இந்த மாதிரியான ஒரு தேர்தல் தமாஷான்னு சொல்லுவாங்க, அந்த விளையாட்டு தான் இங்கே நடந்து கொண்டிருக்கு.
யார் பண்றாங்க அதை?
சின்ன இது எலெக்ஷன் கமிஷன் தான் பண்ணிட்டு இருக்கு. எலெக்ஷன் கமிஷன் தான் இதெல்லாம் வந்து சொல்லணும். மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க, யாரை வச்சு ஓட்டு போடணும், ஒரு கட்சி என்னென்ன திட்டங்கள் கொடுத்துருக்கு, இந்த கேண்டிடேட் நல்லவரா கெட்டவரா, இல்லை அவர் செயல்படுவாரா மக்களுக்காக, உண்மையிலே மக்கள் நலனுக்காக இவர் வந்திருக்காரா, மக்கள் இதை வந்து முன்னிறுத்தி செயல்படுவாரா அப்படின்லாம் பார்க்கறது கிடையாது. சின்னம் இருக்கா, அதில் வந்து ஓட்டை கொடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. உங்களுக்கு என்ன சின்னம் அப்படின்னு தான் கேட்பாங்களே ஒழிய நீங்கள் யார் என்ன அப்படியே ஆஸ்பெக்ட்லாம் அனலைஸ் பண்ணுறத மக்கள்.
அதுதான் சார். அப்படி இருக்கும் பொழுது தேர்தல் ஆணையம் வந்து ஏற்கனவே ஒரு தடவை கொடுக்கறது, ஒவ்வொரு எலெக்ஷன் அப்பையும் வந்து அதிமுகவை வந்து ஒரு நெக் ஆஃப் the moment வரைக்கும் அவங்களுக்கு சின்னத்துக்காக வெயிட் பண்ண வைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப யோசிக்கணும்.
இது வந்து பெரிய
பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சின்னு ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்குன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த கட்சிக்கு நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் அவங்க ஒரு பக்கம் தேர்தல் ஆணையத்திலையும் நீதிமன்றத்திலையும் முறையிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த கட்சி இங்கே 40 தொகுதியில போட்டியிட போகுது அப்படின்னா அப்ப தேர்தல் ஆணையம் வந்து எங்க வந்து பேலன்ஸ்டாகவும் இல்லை தேர்தல் இது வரைக்கும் நடந்ததுல அவங்களுடைய வாக்கு சதவீதத்தை எதையோ ஒரு கிரைட்டேரியா வச்சு பார்க்கணும்ல, எதையுமே பார்க்கலையே.
இல்லை, அதுதான் கடந்த இதில் வந்து அவங்க வந்து 2-3 தொகுதிகளில் வந்து இப்போ லோக்சபா தேர்தலில் வந்து அவங்க வந்து என்ன திமுக சின்னத்தில் தான் போட்டிட்டு இருக்காங்க, புரியுதுங்களா? அவர் யார், ரவிக்குமார் அந்த எம்பி இருக்கார், அவர் வந்து யார் சின்னத்தில் போட்டு அவர் விடுதலை சிறுத்தை.
யாரை சொல்றீங்க? ஏங்க நான் விடுதலை திமுகவை பத்தி பேசுறதுக்கு இன்னைக்கு ஒண்ணுமே இல்லைங்க.
இல்லை இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா அந்த சின்னம், அந்த பாரதிய ஐக்கிய கட்சின்றது வந்து சின்னம்.
நீங்க முதல்ல அந்த செய்தியே உங்களுக்கு தெரியல. இல்ல உங்களுக்கு செய்தி தெரியலன்னா செய்தியை கேளுங்க, நான் சொல்றேன். ஆனா நீங்க உடனே சம்பந்தமே இல்லாம இன்னைக்கு ரேஸ்லே இல்லாத ஒருத்தவங்க பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சின்னு ஒரு கட்சிக்கு 40 சின்னத்துல அவங்க போட்டியிட அவங்க திரும்பவும் சொல்றேன், விடுதலை சிறுத்தைகளுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை.
இல்லை நீங்கள் சொன்னதுக்காக நான் சொல்கிறேன். அதாவது ஆமாம், விடுதலை சிறுத்தை,
அவங்க நாம் தமிழர்
நாம் தமிழர் கட்சி.
கட்சியுடைய சின்னத்துல போட்டியிட போறாங்க. அப்ப அந்த கட்சிக்கான அங்கீகாரம் எப்படியான ஒன்றா இருக்கும் யோசிச்சு பாருங்க. அவங்க வந்து திரும்ப தேர்தல் ஆணையத்திலையும் நீதிமன்றத்திலையும் முறையிடுறாங்க. நாம் தமிழர் கட்சி அவங்க ஒரு சொற்ப வாக்கு வங்கியை வச்சிருக்கிறாங்க.
இல்லை, அதுதான் இது வந்து இங்கே வந்து எலெக்ஷன் கமிஷன் இன்னும் வந்து ரிஃபார்ம்ஸ் கொண்டு வரணும். அதுதான் நான் பார்க்குறேன். அவர் பொன் வில்சன் சொன்னது அதுதான். இது வந்து ஆரம்ப கட்டத்திலே வந்து அவங்க ரிஜெக்ட் பண்ணியிருக்கணும். யாரோ ஒருத்தர் போடுறாரு அப்படின்றதுக்காக இது பண்ணக்கூடாது. இதில் வந்து ஒரு சிஸ்டமேட்டிக் ப்ராசஸ் இல்லைன்னு தான் சொல்கிறேன். இந்த சின்னமே என்னை பொறுத்தளவுக்கு எடுத்துன்னு தான் சொல்லுவேன். நீங்கள் கட்சி நடத்துறீங்களா, எதுக்கு நீங்கள் சின்னத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் விளையாடிக்கிட்டு இருக்கீங்க?
என்னது சார் நீங்க
நான் அப்படின்னு தான் என்னோட பார்வையில் நான் கேள்வி கேட்பேன்.
யார சொல்றீங்க இப்ப? நாங்க யார சொல்றீங்க இப்ப?
என்னோட பர்சனல் ஒப்பீனியன் அது.
சின்னத்தை வச்சு யாரு விளையாடுறா?
ஆமாம், சின்ன இப்போ நீங்கள் வந்து அந்த வாக்குப்பெட்டியை எடுத்துக்கோங்க. 77 கேண்டிடேட் இருக்காங்க, 3 பேலட் பாக்ஸு போகுது, 4வது பேலட் பாக்ஸை வச்சு இது பண்ண.
நீங்க வேற ஒரு உலகத்துல தேர்தல் நடத்தணும்னு எதிர்பார்க்கிறீங்க சார்.
ஆமாம் ஆமாம், எப்படி நீங்கள் இது பண்ணுவீங்க? நீங்கள் அந்த சின்னத்தை தேடிக்கிட்டு உட்காந்துருப்பாங்களா ஓட்டு போகிறவங்க?
பேசலாம் சார், பேசலாம் பேசலாம் பேசுவோம் நம்ம.
சொல்லுங்கள் பார்க்கலாம்.